அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பகுதி இரண்டில் காப்பு உண்ணாமுலை என்ற பாடலை உங்களுக்கு பதிவுரை மற்றும் விளக்க உரையுடன் அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமணாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முதலில் உண்ணாமுலை என்ற பாடல் எனது குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். உண்ணாமுலை மைந்தா சரணம், பாருயிர் சேர் உண்ணாமுலை மைந்தா சரணம், பாருயிர் சேர் உண்ணாமுலை மைந்தா சரணம், மருணை வெற்பால் உண்ணாமுலை மைந்தா சரணம், அருளை வெற்பார் உண்ணாமுலை மைந்தா சரணம், தனமுவைப்பேல் உண்ணாமுலை மைந்தா சரணம், தனமுப்பேல் உண்ணாமுலை மைந்தா சரணம், சரணம் வே உண்ணாமுலை மைந்தா சரணம், சரணம் உனக்கே, சரணம் உனக்கே. அடுத்தபடியாக திருமதி ரேவதி சங்கரின் அவர்களின் இனிமையான ஆன்மீக இசையில்
காப்பு உண்ணாமுலை உமை. உண்ணாமுலை உமை மைந்தா சரணம் பரர் உயிர் சேர் உண்ணாமுலை உமை மைந்தா சரணம் அருணை வெற்பாள் உண்ணாமுலையுமை மைந்தா சரணம் தனமும் ஒப்பில் உண்ணாமுலையுமை மைந்தா சரணம் சரணுனக்கே.
அருட்பெருங்கடவுள் அருணகிரிநாதர் அவர்கள் கந்தர் அந்தாதியில் உண்ணாமுலை மைந்தா என்ற பாடலின் பதிவுரை. உன் கன்றுகள் மிகுந்த பகுதியாக உண்கின்ற ஆ பசு இனங்கள் வாழ்கின்ற முலை முல்லை நிலத்திற்கும் உ தலைவனாகிய திருமாலின் மை கருமை நிறத்தையும் மைந்து வலிமையும் ஆசு உவர்ப்பாகிய குற்றத்தையும் உடையதாய் அரண் கோட்டையாக உள்ள அம்பர் கடலில் ஒளிந்திருக்கின்ற அசுரர்களின் உயிர் ஜீவனை சேர் மாய்த்து உன் தேவர்கள் உள்ளத்தில் இருந்த நாம் அச்சத்தை உலையும் போக்கி அழித்த ஐ தெய்வமே மைந்தா ஆட்டு வாகனத்தில் ஏறும் சர் உஷ்ணத்தை உடைய அக்னி தேவன் அன் சேர்ந்திருக்கும் நம் நாம் அடைக்கலம் புகுவதற்கு இடமாகிய அருளை வெற்பான் அண்ணாமலையில் விளங்கும் அருள் உன் மிகுதியாய் ஆம் பெருகும் முளையும் கற்புடைமையும் ஐ அழகிய மை அச்சம் தீட்டிய தா செவிகளை எட்டி பிடிக்கும் சர விழிகள் நந்தனமும் கிருபைக்கும் ஒப்பில் ஒப்புமை இல்லாத இல்லாத உண்ணாமலை உமை உண்ணாமலை என்ற பெயர் கொண்ட பார்வதியின் மைந்தன் மைந்தா குமரா சரணம் சரண் உனக்கே உன்னிடம் அடைக்கலம் புகுந்தேன் என்ற அழகிய பதிவுரையை நமக்கு அருளிய அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க. உண்ணாமலை மைந்தா என்பதின் பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. திருமாலின் நிறம் போல் கருத்தும் வலிமையும் உவர்ப்புமுடைய கடலின் கண் அசுரர்களை மாய்த்து தேவர்கள் மனதில் இருந்த பயத்தை நீக்கிய தெய்வமே, அக்னியின் சொரூபமாகிய அருணாச்சலத்தில் வீற்றிருக்கும் கருணை கடாட்சத்திற்கும் கற்புடைமைக்கும் ஒப்புமைக்கும் இல்லாத பார்வதி தேவியின் குமரனே, நான் உன்னை அடைக்கலம் புகுந்தேன் என்ற அழகிய பொழிப்புரையும் விளக்குரையும் கொடுத்துள்ள திரு அருணகிரிநாதர் அவர்களின் புகழ் வாழ்க ஓங்குக. மீண்டும் உங்களை அடுத்த பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.